Hi hello friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய தமிழக பட்ஜெட் தாக்கல்ல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க நம்முடைய அமைச்சர் அவர்கள். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் கனவு வீடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்துக்கு யார் எல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதை எப்படி விண்ணப்பிக்கிறது, இது வந்து யாரெல்லாம் வந்து பயன் பெறலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை ஏ டு Z இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்கள். உங்களுக்கும் வீடு கட்டிக்கிறதுக்காகவும் அல்லது வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு வீட்டு மனை வழங்கி வீடு கட்டிக்கிறதுக்கான தொகையை உங்களுடைய வங்கி கணக்கில் கொடுக்கறதாகவும் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வீடு கட்டணுங்கிற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, அல்லது சொந்தமாக வீடு மனை இல்லாதவங்களுக்கும் வீடு இல்லாதவர்களுக்கும் இந்த திட்டம் கண்டிப்பாக பயனளிக்கும் அப்படிங்கிற விதத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் ஆல்ரெடி வீடு வந்து எப்படி கட்டுறதுக்கான அமௌண்ட்டை வாங்குறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வீடியோ இருக்குது நம்ம சேனலில். மறக்காமல் நீங்கள் வந்து அதை பாருங்கள். ஸோ ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கூட அந்த வீடியோ வந்து பாருங்கள். பார்த்து வீடு வந்து எப்படி நம்ம வந்து கட்டுறதுக்கான அமௌண்ட்டை பெறுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாருமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சிற்கான நிதி நிலை அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய டீட்டெயிலில் வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கக்கூடியது இந்த வீடு வழங்கும் திட்டமானது கலைஞர் கனவு இல்லம் அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகம் வந்து படுத்தியிருக்கிறாங்க. இதற்கும் முன்னதாக வழங்கிய வீடு திட்டத்துக்கெல்லாம் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிடுறேன். முக்கியமாக அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள்ள எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இது ஏன் எட்டு லட்சம் வரைக்கும் காங்கிரீட் வீடுகள் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, சமீப சமீபத்தில் எடுத்த ஒரு கணக்கெடுப்பின்படி குடிசை வீடுகள் எட்டு லட்சத்துக்கும் மேலே இருக்கிறதா வந்து ஒரு கணக்கெடுப்பு இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கண்டிப்பாக கட்டி தரப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த வீடு திட்டம்ங்கிறது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, குடிசை வீடு, அதாவது ஓலை வீட்டில் இருக்கவங்களுக்கோ அல்லது ஓட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் இது கண்டிப்பாக எலிஜிபிள் ஆகும். காங்கிரீட் வீடு இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி குடிசை வீடு இருந்தால் இந்த ஸ்கீம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலிஜிபிலிட்டி, நீங்களும் உங்களுடைய அந்த அமௌண்ட்டையும் வாங்கிக்கொள்ள முடியும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தின கலைஞர் வீடு திட்டத்தில் குடிசை இல்லா மாநிலமாக நம்ம தமிழகத்தை மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த ஒரு கலைஞர் வீடு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நிறைய பேர் வந்து பயனும் பெற்றிருக்கிறாங்க. இந்த நிதியாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு லட்சம் வீடுகள் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவில் வீடு வந்து கண்டிப்பாக வந்து உருவாக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்கீம்ல யாரெல்லாம் எலிஜிபிலிட்டியா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வீடு கட்டிக்கிறதுக்காகவும், ஒருவேளை வீடே இல்லை எனக்கு சொந்தமான நிலமே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் சொந்தமாக வீட்டு மனை வழங்கி வீடு கட்டி கொள்வதற்காக அமௌண்ட்டையும் உங்கள் வங்கி கணக்கில் செலுத்த போகிறாங்க. அதுவும் தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான அமௌண்ட்டை மூவாயிரத்து ஐநூறு கோடி பட்ஜெட்டில் வந்து தனியாக ஒதுக்கி இருக்கிறாங்க. இதை தான் பட்ஜெட் தாக்கலில் வந்து கொடுத்துருந்தாரு நம்மளுடைய அமைச்சர் அவர்கள். இது வந்து நிறைய பேர் வந்து கேட்கறது, இது சாத்தியமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. வீடு கட்டி எப்படி வந்து நிலத்தையும் கொடுத்து வீடு கட்டுறது? சமீபத்தில் நடந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். சமத்துவபுரம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்டியும் வீட்டு மனையும் கொடுத்தும் இந்த ஒரு இடத்த வந்து கொடுத்துருந்தாங்க. அதே போல நடைமுறையில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இதே போல தான் வந்து நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் பசுமை திட்டம் இல்லை ஆவாஸ் யோஜனா அல்லது நீங்கள் சமத்துவபுரம் வாங்கியிருக்கீங்க, ஆல்ரெடி கலைஞர் வீட்டு திட்டத்தில் பயன்பெற்றிருந்தாலோ, அதே போல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இன்கம் டேக்ஸ் பே பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இவங்க வந்து யாரும் இந்த ஒரு ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டி வரமாட்டீங்க. ஸோ அதனால இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீட்டு திட்டமும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வராது. இது எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் அதிகாரப்பூர்வமாக எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் உங்களுடைய ஊரில் வந்து பஞ்சாயத்தில் கேட்டீங்க அப்படின்னா இதனுடைய கணக்கெடுப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடு திட்டம் எனக்கு எலிஜிபிலிட்டி ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போயிட்டு உங்கள் தலைவர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா ஆவாஸ் பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு திட்டத்துக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆவீங்க. நூறு சதவீதம் யாருக்கு கிடைக்கும்னா இந்த குடிசை வீடு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நீங்களாம் வாண்டடாக போயிட்டு நீங்கள் கேட்டு இந்த வீடு திட்டத்தை நீங்களே வந்து அரசாங்கத்தில் சொல்லி வழங்கலாம். ஸோ அது ஒருவேளை இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும்னா அந்த ஆவாஸ் பிளஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அதில் ஆண்டு ஆண்டு உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. அதில் உங்கள் பெயர் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு வீடு திட்டத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அமௌண்ட்டை வாங்கி வீட்டு மனையும் வாங்குறதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அல்லது நீங்கள் கிளர்க் இருப்பாங்க, அவங்ககிட்ட கண்டிப்பாக இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படி இல்லைனாலையும் இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதையும் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்.
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் கூகுள் குரோமில் ஓப்பன் பண்ணீங்கன்னா டிப்பு, அதே போல் பிப்புன்னு இன்னொன்று ஒன்று இருக்குது. அதாவது ஆக்சுவலாக இது என்ன வெப்சைட் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஊரகம் மற்றும் நகரப்புறத்தில் வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்களோ அவங்களுடைய எல்லா டீட்டெயிலுமே வந்து கவர்மெண்ட் வந்து அப்லோட் பண்ண வேண்டிய சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு ஒரு டீட்டெயில் தான் வந்து இந்த வெப்சைட். அதாவது எப்படி ஆக்சுவலாக நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னாலையும் நீங்கள் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு டிஐபிபிஎஸ் டாட் இன் போட்டிங்க அப்படின்னா இந்த வெப்சைட் ஃபஸ்ட்டே வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிபிஎல் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், அதே போல் நீங்கள் எந்த பிளாக்ல வரீங்க, உங்களுடைய வில்லேஜ் என்ன, உங்களுடைய ஸ்ட்ரீட், அதெல்லாம் வந்து கேட்டிருக்கும். அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். உங்கள் ஊரில் வரக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து வரும். இது கண்டிப்பாக வந்து எல்லா ஊருதுமே வந்து கண்டிப்பாக இதில் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வறுமை கோ கீழே இருக்கவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணாங்க. அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பிப்பும் இருக்குது, டிப்பும் இருக்குது. இது வந்து டிப்பு வந்து மேக்ஸிமம் இதில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்திருக்கும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வந்து வறுமை கோ கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் இவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அது ஆக்சுவலாக அது இருக்கும், அது கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு கார்டு மாதிரி இருக்கும். இதில் நேம் ஒரு சிலருக்கு வந்து அப்லோட் பண்ணாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்காம இருக்கலாம், ஒரு சில டீட்டெயில்ஸ் மிஸ் ஆகிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்லோட் ஆயிருக்காது. ஸோ அவங்களாம் வந்து வந்து பயப்பட தேவையில்லை, ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து காசு வராதா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர் இருந்துச்சுன்னா இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் வறுமைக்கு கீழே இருக்கீங்கன்னா அப்லோடு வந்து கவர்மெண்ட்ல பதிவாயிருக்கு. இந்த டீட்டெயிலை வச்சு ஒரு சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு உடனே கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் ஒரு.
இந்த வீடு திட்டத்தை எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நடக்கக்கூடிய எலெக்ஷன், அதாவது தேர்தலுக்கு பிறகு தான் இந்த ஒரு ஸ்டெப் வந்து நடக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி இப்போ வீடு திட்டத்தில் வந்து வீடெல்லாம் வீடு வீடாக வந்து செக் பண்ணி அந்த மணியாகர்னு சொல்ல விஏஓ வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்டையும் கவர்மெண்ட்டுக்கு அவங்க கொடுக்கணும். அந்த வேலையும் இப்போ போயிட்டு இருக்கு. அதனால இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த ஒரு வீடு திட்டமானது உங்களுக்கு நடைமுறைக்கு வரும். இதற்கு தேவையான முக்கியமான ஆவணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இதற்கு கூடவே உங்களுக்கு வருமான சான்றையும் வைக்கிறதுக்காக நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே போதுமான ஒரு ஆவணமாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக வறுமைக்கு கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம ஊரில் நாம் வந்து எலிஜிபிலிட்டியாக இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களுடைய லிஸ்ட் எல்லாமே வந்து ஆன்லைனில் இருக்குது. அதை எப்படி பார்க்கறது, அது மட்டும் இல்லை எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு நம்ம எளிமையாக அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வீடு திட்டத்தில் யாரும் பயன்பெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கு பயனளிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு முன்னாடி வழங்கப்பட்ட பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டமும் கலைஞர் கனவு இல்லத்திற்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு திட்டத்தை தான் வந்து இவங்க கலைஞர் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற திட்டம் வந்து முழுக்கவே அது ஒரு ஃபேக்கான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்கும் இந்த கனவு இல்லத்துக்கும் வந்து நிறையவே திட்டம் வந்து மாறுபாடாக இருக்கிறது. அதை தெளிவாக நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் பிரதான் மந்திரியில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக நீங்கள் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்குமே உங்களால் வந்து வாங்கியிருக்க முடியும். பிரதான் மந்திரியில் நீங்கள் வீடு கட்டுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து வழங்கியிருப்பாங்க. இதில் வந்து ஒன்றிய அரசு இரு எழுபத்தி ரெண்டாயிரமும் தமிழக அரசு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சேர்த்து இந்த ஒரு லட்சத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிறத ஒரு விதத்தில் அமௌண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற அமௌண்ட் வந்து, அதாவது ஒன்றிய அரசு வழங்கும் அமௌண்ட் வந்து பத்தாதுன்னு தமிழ்நாடு அரசே பார்த்தீங்கன்னா கூரை அமைப்பதற்காக கூடுதலாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் என்ற வீதத்தில் கொடுத்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற வீதத்தில் ஒரு பயனாளிக்கு வழங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பார்த்தீங்கன்னா இதில் செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் முப்பது சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்ற வீதத்தை கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம இந்த கலைஞர் கனவு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் அமௌண்ட்டு இதை விட அதிகம், மூணு லட்சத்தி ஐம்பது ரூபாய் செலவில் வந்து இந்த வீடு கட்டுறதா வந்து கொடுத்துருக்குறாங்க. இது மொத்தமும் நம்மளுடைய தமிழக அரசே பார்த்தீங்க அப்படின்னா நிதியை வந்து கொடுக்குறாங்க. இன்னுமே பெனிஃபிட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரதான் மந்திரில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற அளவுக்கு இடம் இருந்தால் தான் இந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த கலைஞர் கனவு திட்டத்தில் உங்களுக்கு வீட்டு மனை இல்லாவிட்டாலும் இந்த வீடு கட்டி கொள்றதுக்கு வீட்டு மனை கொடுத்து வீடு கட்டிக்கிறதுக்கான அமௌண்ட்டையும் நம்ம தமிழக அரசு கொடுக்குறாங்க. இது வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இது கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக வீடு திட்டமானது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே உங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் ஒரு வீடு கட்டுறதுக்கான போதுமான தொகையாக இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அது போதாது அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த அளவுக்கு நம்ம அமௌண்ட் வந்து தேவைப்படும், இந்த அமௌண்ட் போதுமா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரிக்கும் நம்ம தமிழக அரசு சொல்லியிருக்க கலைஞர் கனவு இல்லத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம்னே வந்து சொல்லலாம்.